திருச்சிற்றம்பலம். பெரியபுராணம் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். ஆறாவதாக விரல்மிண்ட நாயனார். திருச்செங்குன்றூர். இது கேரள மலைநாட்டில் உள்ளது. பல வளங்கள் செறிந்த இந்த திருச்செங்குன்றூரில்தான் விரல்மிண்ட நாயனார் அவதரித்தார். அவர் இயற்பெயர் வேறாக இருக்கும் என்று தோன்றுகிறது. அவர் சிவ அடியார்களிடத்தில் தீவிரமான அன்புடையவராக இருந்தார். அடியார்களிடத்தில் மரியாதை வைக்காதவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்பவர் விரல்மிண்டர். அதனால்தான் இந்த பெயர் வந்திருக்கலாம் என தோன்றுகிறது. இவர் வேளாண் குலத்தில் பிறந்தவர். உறுதியான பக்தியுடையவராதலால் எதற்கும் அஞ்சாமல் வாழ்ந்தார். அடிக்கடி திருத்தலங்களுக்கு சென்று எம்பெருமானை பாடி வழிபட்டார். அந்த தலங்களில் இருக்கும் அடியார் திருக்கூட்டத்திற்கு சென்று வழிபட்டு அவர்களோடு இருந்து இன்புற்று வருவார். இறைவனுடைய திரு அருட்சிறப்பை மற்றவர்களுக்கு உணரும்படி தம்முடைய ஒழுக்கத்தால் வெளிப்படுத்துபவர்கள் அடியார்கள். ஆகையால் அவரிடம் விரல்மிண்டருக்கு உறுதியான பக்தி உண்டாயிற்று. படமாடும் பகவானை பணிந்து நடமாடும் கோயிலாக விளங்கும் அவர்களால் தான் பக்தியும் சமய நெறியும் வளர்ந்து வருகின்றன அல்லவா? இம்மலைநாட்டை சேரநாடு என்றும் கூறுவர். இம்மலைநாடு புராண சிறப்பு மிக்கது. மலைநாடு தோன்றுவதற்கு காரணமானவர் பரசுராமர். சிவபெருமானை வேண்டி பெரும் தவம் புரிந்து பரசு என்ற மழுவாயுதத்தை பெற்றார். இவரது தந்தை ஜமதக்னி முனிவர் மன்னர் குலத்தாரால் கொலை செய்யப்பட்டார். அவரை பழிவாங்கி தந்தைக்கு செய்ய வேண்டிய பிதுர்க்கடனை செய்தார். கடல் சூழ்ந்த இந்நிலத்தை காசிப அரசருக்கு தானம் செய்து மேற்கு கடலை அடைந்து தவ வலிமையால் மழுவை பயன்படுத்தி கடல் நீரை விலகச் செய்து மலைநாடு என்னும் திருநாட்டை தோற்றுவித்தார். அலைக்கடல்களிலிருந்தும் மூங்கில்களிலிருந்தும் யானை தந்தங்களிலிருந்தும் பலவிதமான முத்துக்கள் கிடைத்து கொண்டே இருக்குமாம். முத்துக்களை முறைப்படி கோர்ப்பது சேரநாட்டு பெண்களுக்கு உள்ள சிறப்பாகும். இந்த செங்குன்று பதியிலேதான் விரல்மீண்டர் பிறந்தார். இவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். அடியார்கள் மீது அன்பும் பக்தியும் விரல்மிண்ட நாயனார் கொண்டிருந்ததால் சிவபூதங்களின் தலைவராக சிவபெருமானால் நியமிக்கப்பட்டவர். அவதாரத்தலம் சிங் செங்கனூர் திருச்செங்குன்றூர், முக்தித்தலம் ஆரூர் வண்டாம்பாளை. சிவபெருமானுக்கு இணையானவர்கள் சிவனடியார்கள் என்ற கருத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் இவர் புராணம் உள்ளது. இவரை விரிபொழில் சூழ் குன்றையர் விரண்மீண்டர் கடியேன் என்று திருத்தொண்டர் தொகையில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் குறிப்பிடுகிறார். அடியார்களை எவரேனும் இழிவுபடுத்தினால் அந்த சமயத்தில் அவரது பக்தி வீரமாக மாறிவிடும். உடனே அவர்களை தண்டிப்பார். எல்லா தலங்களிலும் அடியார் திருக்கூட்டம் இருந்தாலும் திருவாரூரில் உள்ள திருக்கூட்டம் மிகச் சிறப்புடையது என்பதை விரல்மிண்ட நாயனார் கேள்வியுற்றார். விரல்மிண்ட நாயனார் திருவாரூருக்கு சென்றார். அங்கே அடியார் திருக்கூட்டத்தை வன்மீகநாதரையும் பணிந்து பெருமகிழ்ச்சி அடைந்தார். தேவர்களெல்லாம் கூடி வருவதனால் தேவாசிரியர் என்ற பெயருள்ள பெரிய மண்டபம் திருவாரூர் திருக்கோயிலில் இருக்கிறது. அந்த மண்டபத்தில் எப்பொழுதும் அடியார்கள் கூட்டமாக குழுமியிருப்பார்கள்.
அவர்களை முதலில் வணங்கிவிட்டே திருக்கோவிலுக்குச் செல்வது அங்குள்ள சிவநேச செல்வர்களின் வழக்கம். அப்பொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனை தரிசிக்கும் பொருட்டு திருக்கோயிலுக்குள்ளே நுழைந்தார். அடியார் திருக்கூட்டத்தை வணங்கும் தகுதி எனக்கு எப்பொழுது வாய்க்கும் என்ற நினைவோடு தேவாசிரிய மண்டபத்தினின்றும் சிறிது ஒதுங்கிச் சென்றார். அப்படி அவர் செல்வதைக் கண்ட விரன்மீண்ட நாயனாருக்கு முதலில் வியப்பும் அப்பால் விசனமும் உண்டாயின. இவ்வளவு பெரியவர் அடியார் திருக்கூட்டத்தை வணங்காமல் செல்கின்றாரே, இவரே இப்படி சென்றால் மற்றவர்கள் எப்படி அடியார்களிடம் மதிப்பு வைப்பார்கள் என்று நினைத்தார். அதற்கு அருகில் நின்ற அன்பர் ஒருவர், அவர் இறைவன் திருக்கோயிலுக்குள் செல்கிறார் என்றார். அதற்கு முன் வணங்கும் தெய்வம் இங்கே இருப்பதை மறந்து விட்டாரே, இவர் நமக்கு வேண்டாதவர் பிறகு என்று கோபத்தோடு கூறினார். அவர் அப்பொழுது ஆண்டிப்பந்தல் என்ற ஊரில் இருந்தார். இறைவனுடைய அருளை பெற்றவர் சுந்தரமூர்த்தி. ஆரூர் பெருமான் பரவை நாச்சியாரை திருமணம் செய்வித்து இவரை இத்தலத்தில் இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார் இறைவன் என்றார் அந்த அன்பர். அப்படியானால் அந்த ஆரூர் பெருமானும் எனக்கு புறம்பானவரே என்று சொல்லி புறப்பட்டு விட்டார் விரன்மீண்டர். விரன்மீண்ட நாயனாருக்கு மூண்ட சினத்தை சுந்தரமூர்த்தி நாயனார் உணர்ந்தார். இறைவனை வழிபடுவது எளிது, தொண்டரை வழிபடுவது அரிது, அதற்கு தகுதி மிகுதியாக வேண்டும் என்றதினால்தான் அவர் அடியார் திருக்கூட்டத்தை அணுகவில்லை. இப்பொழுது விரன்மீண்ட நாயனார் சென்றதை கேட்டு மிக வருந்தினார். பிறகு ஆரூர் பெருமானிடம் இந்த அடியார்களுக்கு அடியானாகும் நிலையினை எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டினார். திருத்தொண்டர்களை போற்றி துதி செய்ய வேண்டும் என்ற சிந்தனை அவருக்கு அதிகமானது. அந்த துதியினை எப்படி தொடங்குவது என அவர் நினைத்த பொழுது இறைவனே முதலடியினை எடுத்து கொடுத்தாராம். அந்த பாடல்தான் தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன் என்று அதை முதலில் வைத்து திருத்தொண்ட தொகையினை பாடி அடியார் திருக்கூட்டத்தை வணங்கினார் சுந்தரமூர்த்தி நாயனார். அங்கு அப்படி இருக்க இங்கு விரன்மீண்டர் திருக்கூட்டத்தை வணங்காது செல்லும் வன்றொண்டன் அடியார்க்கு பிறகு அவனை ஆட்கொண்ட பரமசிவனும் புறகு என்று சுந்தரமூர்த்தி நாயனார் செவியில் விழுமாறு விரன்மீண்டர் கூறியிராவிடில் திருத்தொண்ட தொகையே பாடப்பட்டிருக்காது. இவரை பற்றி இன்னொரு சம்பவம். சுந்தரர் மீது கோபம் கொண்டு சுந்தரரையும் வெறுத்தார், திருவாரூரையும் வெறுத்தார். திருவாரூர் எல்லையை தாண்டுவதில்லை என திடசங்கல்பமும் செய்தார். தமது இல்லத்திற்கு விருந்துண்ண வரும் அன்பர்களிடம் எந்த ஊரில் இருந்து வருகிறீர்கள் என கேள்வி கேட்பார். அவர்கள் திருவாரூர் என்றால் காலை வெட்டி விடுவேன் என்பார். இதற்காகவே அவரது மனைவியார் அடியாரின் மனோநிலையை கூறி திருவாரூர் என்று மட்டும் சொல்ல வேண்டாம் என முன்கூட்டி சொல்லிவிடுவார். இதற்காக இறைவன் சிவனடியார் போல நாயனார் இல்லத்திற்கு வந்தார். வாசலிலேயே நின்று கொண்டு பவதி பிக்ஷாந்தேகி என்றார். அடுப்படியில் இருந்த நாயனார் மனைவி ஓடி வந்தார்.
சிவனடியாரைக் கண்டு அகமகிழ, வாருங்கள் சுவாமி, என் கணவர் வந்து கொண்டு இருக்கிறார். அதற்கு முன் தேவாரிடம் ஒரு விண்ணப்பம். அம்மணி, மங்களமுண்டாகட்டும், விஷயத்தை சொல்வாய் என்றார். சுவாமி, ஊரை கேட்டால் திருவாரூர் என்று மட்டும் சொல்ல வேண்டாம் என்றார். அதற்கு எம்பெருமான் குறுநகை சிந்த, அம்மணி, எனக்கு பொய் பேச தெரியாது, எனக்கு ஒரு உதவி மட்டும் செய்கிறாயா? அவர் சாப்பிடும் பொழுது கொடுவாளை வலதுபுறம் தானே வைத்திருப்பார், அதனை இடதுபுறம் வைத்துவிடு, மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். அந்த அம்மையாரும் சரி என்றார். உள்ளிருந்து வந்த நாயனார் சிவனடியாரை வரவேற்று விருந்துண்ணச் செய்தார். வழக்கம் போல நாயனார் கேள்வி கேட்டார். உண்டபின், சுவாமி, சொந்த ஊர் எது? அங்கிங்கெனாதபடி எங்கும் இருப்பேன். ஆயினும் அடியேன் சொந்த ஊர் சுந்தரர் அவதரித்த திருவாரூராகும். என்ன, திருவாரூரா? அடியவர்களை அவமதிக்கும் சுந்தரர் பிறந்த ஊரிலா பிறந்தீர்? உம்மை என்ன செய்கிறேன் பார் என வன்மொழி கூறினார். கண்கள் சிவக்க கோபத்துடன் சட்டென வலது பக்கம் திரும்பி கொடுவாளை எடுக்கப் போனார். அது அங்கு இல்லாததால் மனைவியை நோக்கினார். அவர்களும் பயத்துடன் இடப்புறம் வைக்கும் சந்தர்ப்பம் ஏற்பட்டு விட்டது என்று கூறினார். அவர் திரும்பி எடுப்பதற்குள் இறைவன் எழுந்து வெளியே ஓடிவிட்டார். அடியார் ஓட, நாயனார் துரத்த இருவரும் ஓடி ஓடி திருவாரூரை அடைந்தனர். நாயனார் களைத்து நிலத்தில் விழுந்தார். அடியார் சிரித்துக்கொண்டே, நீர் இப்பொழுது திருவாரூர் எல்லையை கடந்து ஊருக்குள் வந்துவிட்டீரே என்றார். நாயனார் மனம் பதறி ஆத்திரத்தினால் துடித்தார். தவற்றை உணர்ந்து கொடுவாளை எடுத்து காலை வெட்டப்போக அதற்கு மேல் சோதிக்க விரும்பாது ரிஷப வாகனத்தில் கமலாம்பாள் சமேதராய் காட்சி கொடுத்தார் திருவாரூர் தியாகராஜ பெருமானார். கண்களில் நீர்மல்க பரமனைத் தொழுதார். எம்பெருமான் விரன்மீண்டருக்கு சுந்தரர் அடியார்கள் மீது கொண்டுள்ள ஒப்பற்ற பக்தியினை உணரச் செய்தார். அவர் உணர்ந்ததும் திருக்கயிலைக்கே அழைத்துச் சென்றார். இறைவன் திருவடியை பிரியாது வழிபடும் சிவகணங்களுக்கு தலைவராக திகழும் திருவருளை பெற்றார். பல தலங்களுக்குச் சென்று பதிகம் பாடி சிறந்து நின்ற சுந்தரமூர்த்தியாருக்கு திருத்தொண்டரை பாட வேண்டும் என்பதற்கு காரணமாக இருந்தவர் விரன்மீண்ட நாயனார். திருத்தொண்டத் தொகை இல்லாவிடில் நாயன்மார் பெருமையை சொல்லும் பெரிய புராணம் தோன்றியிராது. பெரிய புராணத்திற்கு விதை திருத்தொண்டர் தொகையானால் அது முளைக்க உதவிய மழை விரன்மிண்டர் என்று சொன்னால் அது மிகையாகாது. சேக்கிழாரே பெரிய புராணத்தில் இதை குறிப்பிடுகிறார். வேறு பிரிதன் திருத்தொண்டத் தொகையால் உலகு விளங்க வரும் பேறு தனக்கு காரணராம் பிரானார் விரல்மிண்டரின் பெருமை கூறும் அளவின் அளவிற்றே என்று விரன்மீண்டரின் பெருமையை சேக்கிழார் கூறுகிறார். இனி ஏழாவதாக அமர்நீதி நாயனார் அடுத்த பதிவில் கேட்போம். திருச்சிற்றம்பலம்.